வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுரசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார்? இரு வாரங்களில் வெளியாகவுள்ள அறிவிப்பு. வரி குறைப்பு செய்தால் நாடு மீண்டும் மோசமான நெருக்கடிக்குள் செல்லும், பதில் நிதியமைச்சர் எச்சரிக்கை. கனேடிய பிரதமரின் இனப்படுகொலை குற்றச்சாட்டை நிராகரித்த இலங்கை. தடம் புரண்ட ரயில் வடக்கு சேவையில் பாதிப்பு. கொழும்பில் மக்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ள மரங்கள். ஈரான் ஜனாதிபதியின் இறுதிச் சடங்கில் பங்கேற்கவுள்ள அமைச்சர் அலி சப்ரி. மனைவியின் மரண செய்தியை கேட்ட கணவனும் உயிரிழப்பு, இலங்கையில் துயரம். யாழில் பான் வாங்கி சாப்பிட்டவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அபாய பொருளுடன் சிக்கிய பிலிப்பைன்ஸ் பெண். சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட Sun Travels and Tours.
Sri Lanka Podujana பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரை இன்னும் இரு வாரங்களில் அறிவிப்போம் என கடத்தொழில் வழங்கல் ராஜாங்க அமைச்சர் பியல் நிஷாந்த டி சில்வா தெரிவித்துள்ளார்.
நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையிலான பரந்துபட்ட அரசியல் கூட்டணி அமைப்பதற்கு சகல தரப்பினருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். கூட்டணி தொடர்பில் வெகு விரைவில் உறுதியான தீர்மானம் எடுக்கப்படும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொது வேட்பாளராக களமிறக்க கட்சி மட்டத்தில் தீர்மானம் எடுத்தால் அதற்கு முழுமையான ஆதரவு வழங்குவோம். யாரை வேட்பாளராக அறிவிப்பது என்பது தொடர்பில் விரிவான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எமது ஜனாதிபதி வேட்பாளரை இன்னும் இரு வாரங்களில் அறிவிப்போம் என்றார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ வரி குறைப்பு செய்ததால் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டது என்று எதிர்க்கட்சியினர் தமது அரசாங்கத்தில் வரி குறைப்பு செய்வதாக குறிப்பிடுவது வேடிக்கையாக உள்ளது என பதில் நிதியமைச்சர் சஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி கோடபாய ராஜபக்ஷ வரிச்சலுகை வழங்கியதை கடுமையாக விமர்சித்த எதிர்க்கட்சியினர் இன்று தேர்தலுக்காக வரி குறைப்பு செய்வதாக வாக்குறுதி வழங்குகின்றார்கள். குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக வரி கொள்கைகளை திருத்தம் செய்தால் நாடு மீண்டும் மிக மோசமான பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்க நேரிடும். புதிய மத்திய வங்கி சட்டத்திற்கு அமைய மத்திய வங்கி சுயாதீனமாக செயற்படுகின்றது. தமது ஆட்சியில் மத்திய வங்கி சட்டம் திருத்தம் செய்யப்படும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி குறிப்பிடுகின்றது. அரசாங்கத்தின் நோக்கத்திற்கு அமைய மத்திய வங்கி செயற்பட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் நிலவரமே தோற்றம் பெறும். நிலையான பொருளாதாரத்தை இலக்காக கொண்டு அரச நிதி தொடர்பான சட்டமூலம் மற்றும் பொருளாதார நிலை மாற்றம் தொடர்பான சட்டமூலம் நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்படும். அரசாங்கங்கள் மாற்றமடையும் போது பொருளாதார கொள்கைகளை மாற்றி அமைப்பதை தடுக்கும் வகையில் இந்த சட்டமூலங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன என்றார்.
இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றதாக தெரிவித்து கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ முன்வைத்துள்ள குற்றச்சாட்டை முழுமையாக நிராகரிப்பதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இலங்கை தொடர்பில் அண்மையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்ட கனேடிய பிரதமர் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது இழைக்கப்பட்ட குற்றங்களுக்கான நீதி மற்றும் பொறுப்பு கூறலுக்காக எப்போதும் வாதிடுவோம் என்று தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நான்கு இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக பொருளாதார தடை விதிக்கப்பட்டதாகவும் அவர் தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். கனடா இலங்கையில் மனித உரிமைகளின் வலுவான பாதுகாவலராக உள்ளது. நிலையான சமாதானத்தை கட்டியெழுப்புவதற்கான அத்தியாவசிய மதிப்புகளான மத சுதந்திரம், நம்பிக்கை மற்றும் பன்மைத்துவம் என்பவற்றுக்கு மதிப்பளிக்குமாறு இலங்கை அரசாங்கத்தை தொடர்ந்தும் வலியுறுத்துவதாக கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தமது அறிக்கையில் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்து நேற்றைய தினம் அறிக்கையொன்றை விடுத்துள்ள இலங்கை வெளிவிவகார அமைச்சு கனேடிய பிரதமரின் உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டை நிராகரிப்பதாக தெரிவித்துள்ளது.
பொத்துஹெர மற்றும் பொல்கஹவெல ரயில் நிலையங்களுக்கு இடையில் ரயில் ஒன்று தடம் புரண்டுள்ளது.
குருநாகலிருந்து கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த அலுவலக ரயில் ஒன்றை இவ்வாறு தடம் புரண்டது. இதனால் வடக்கு ரயில் சேவையில் ரயில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கொழும்பு நகர எல்லையில் கடந்த இரண்டு நாட்களில் சுமார் இருபது மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அதன் பிரகாரம் கொழும்பு நகரில் மரங்கள் ஆபத்தானவை என்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுடன் முறிந்து வீழ்ந்த மரங்களில் அபாயகரமானதாக இனங்காணப்பட்ட மரங்களும் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு நகர எல்லையில் ஆபத்திலுள்ள சுமார் இருநூறு மரங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதன்படி இதுவரையில் சுமார் நூறு மரங்கள் அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நாடு முழுவதும் தென்மேல் பருவப்பெயர்ச்சி நிலைமையானது படிப்படியாக வியாபித்து வருகின்றமை காரணமாக நிலவுகின்ற மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் தொடரும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய, வடமேற்கு, தெற்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்று திணைக்களம் மேலும் குறிப்பிடுகின்றது. இதேவேளை தீவின் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் தென் மாகாணத்திலும் மணத்தியாலத்திற்கு நாற்பது ரகம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு முப்பது ரகம் நாற்பது கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இறுதிச் சடங்கில் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி கலந்து கொள்ள உள்ளார்.
ஈரான் ஜனாதிபதியின் மரணம் தொடர்பில் இந்த நாட்டு அரசியல்வாதிகள் மற்றும் ஏனைய மக்கள் இந்த நாட்டில் உள்ள ஈரான் தூதரகத்தில் இரங்கல் தெரிவித்திருந்தனர். அதேவேளை ஈரானிய ஜனாதிபதி மற்றும் அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சருக்கான இறுதி ஊர்வலம் வடமேற்கு ஈரானில் ஆரம்பமாகியது. மேலும் ஈரானில் ஐந்து நாட்களுக்கு துக்க தினம் அனுஷ்டிக்கப்படவுள்ளது.
சமூக வலுவூட்டலுக்கு நிலம் ஒரு முக்கிய காரணியாக இருப்பதால் பயிரிடப்படாத நிலங்களை பயிர்ச்செய்கைக்கு பயன்படுத்துவதற்கு அவசியமான புதிய சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு வருவதாக சமூக வலுவூட்டல் ராஜாங்க அமைச்சர் அனுபா பஸ்குவல் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சமூகத்தை வலுப்படுத்த நிலம் ஒரு முக்கிய காரணியாகும். எனவே பயிர் செய்கைக்கு ஏற்று ஆனால் இதுவரை பயிரிடப்படாத நிலத்தை பயன்படுத்தும் வகையில் புதிய சட்டங்களை கொண்டுவர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் முழு நாட்டையும் வலுவூட்ட அனைவருக்கும் ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாகும். அதற்காக அரசு மற்றும் தனியார் துறையினர் மட்டுமின்றி அனைத்து சுயதொழில் செய்பவர்களுக்கும் பங்களிப்பு ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
பாணந்துறையில் மனைவி இறந்த துக்கத்தை தாங்க முடியாமல் அன்றைய தினமே கணவன் அதிகளவில் மருந்துகளை உட்கொண்டு உயிரை மாய்த்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பாணந்துறை வலானா மங்கள மாவட்டத்தை சேர்ந்த நெலும் கல்காரிகா கேமகாந்தி என்று அறுபத்தி நான்கு வயதுடைய பெண்ணும் அவரது கணவரான அறுபத்தி எட்டு வயதுடைய மஸ்திய கே டொன் ஜெயந்த குணத்திலக்கு என்பவருமே இவ்வாறு உயிரிழந்தனர். இரண்டு பிள்ளைகளின் பெற்றோரான குறித்த தம்பதியருக்கு திருமணமாகி சுமார் நாற்பத்தி இரண்டு வருடங்கள் ஆகியுள்ளது. கடந்த முப்பது வருடங்களாக இந்த பெண் நீரிழிவு, கொலஸ்ட்ரால், இதய நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். என்றாவது ஒரு நாள் நீ இல்லாத நாளில் நானும் என் உயிரை இழப்பேன் என மனைவியிடம் கணவர் அடிக்கடி கூறி வந்துள்ளதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் களுத்துறை நாகொட வைத்தியசாலையில் உடல்நிலை மோசமடைந்து சிகிச்சை பெற்று வந்த குறித்த பெண் உயிரிழந்துள்ளார் என்ற செய்தியை கேட்டறிந்த கணவர் அதிகளவான மாத்திரைகளை உட்கொண்டு பாணாந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த மனைவியின் பிரேத பரிசோதனை நாகொட வைத்தியசாலையிலும் கணவரின் பிரேத பரிசோதனை பாணாந்துறை ஆதார வைத்தியசாலையிலும் நடைபெறவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணத்தில் பான் வாங்கி சாப்பிட்டவர் பானுக்குள் கண்ணாடி பீங்கான் துண்டை பார்த்து அதிர்ச்சியடைந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் மருதனாமடத்தில் உள்ள கடையொன்றில் நேற்றிரவு வாங்கிய பானிலேயே கண்ணாடி பீங்கான் துண்டு காணப்பட்டுள்ளது. குறித்த கடைக்கு சுன்னாகம் பகுதியில் உள்ள வெதுப்பகம் ஒன்றிலிருந்தே பான் உள்ளிட்ட வெதுப்பக உற்பத்திகள் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்டவரால் பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவித்து சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
ஹொக்கைன் போதைப்பொருள் தொகையுடன் பிலிப்பைன்ஸ் பெண்ணொருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து சுங்கப் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அவரிடமிருந்து இருநூறு மில்லியன் ரூபாவிற்கும் அதிக பெறுமதியான இரண்டு கிலோ எண்ணூற்றி ஐம்பத்தி ஒரு கிராம் கொக்கையின் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பெண் எத்தியோப்பாவின் அடிஸ் அபாவிலிருந்து தோகா கட்டார் ஊடாக இந்த நாட்டுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் தனது சூட்கேஸில் மிளகாய் தூள், மஞ்சத்தூள் மற்றும் கோதுமை மா அடங்கிய மூன்று பொதிகளுடன் கொக்கையின் போதைப் பொருள் அடங்கிய மூன்று பொதிகளையும் மறைத்து வைத்திருந்தார். அவர் பிலிப்பைன்ஸில் வசிக்கும் நாற்பத்தி ஏழு வயது உதவி கணக்காளர் என்பதும் தெரியவந்துள்ளது. சந்தேக நபரான பெண்ணின் நண்பியினூடாக போதைப் பொருள் கடத்தல்காரர்களால் குறித்த போதைப் பொருள் இலங்கைக்குள் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.
மன்னார் மதவாச்சி பிரதான வீதி முருங்கன் பகுதியில் காட்டு யானை ஒன்று இன்று காலை திடீரென வீதிக்கு வந்தமையினால் குறித்த வீதியூடான போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டிருந்தது.
முருங்கன் பண்ணையில் பின்பகுதியினூடாக வந்து குறித்த யானை பண்ணையின் சுற்றுவேலியை உடைத்துக் கொண்டு மன்னார் முருங்கன் பிரதான வீதிக்கு வந்து சிறிது நேரத்தின் பின்னர் வீதியை கடந்தது. இதனால் குறித்த வீதியினூடான போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டிருந்ததுடன் குறித்த யானை காட்டுப் பகுதிக்குள் சென்றுள்ளது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக மன்னார் மதவாச்சி பிரதான வீதியில் இரவு பகல் பாராது காட்டு யானையின் திடீர் நடமாட்டம் அதிகரித்துள்ள நிலையில் மக்களை அவதானமாக பயணிக்குமாறு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
குளியாப்பட்டிய மருத்துவ பீடத்திற்கு அருகில் இரண்டு சைக்கிள்கள் மோதிய விபத்தில் உயிரிழந்த நபரின் சடலத்தை ஏற்றுக்கொள்ள நான்கு மனைவிகள் முன்வந்துள்ளதாக குளியாப்பட்டிய வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேற்று முன்தினம் மாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதுடன் பொலனறுவை உட்பட பல பிரதேசங்களில் வசிக்கும் பிரேமரத்ன அதிகாரி என்று ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய நபரை உயிரிழந்துள்ளார். குளியப்பட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் உயிரிழந்துள்ளதாகவும் நான்கு மனைவிகள் சடலத்திற்கு உரிமை கோரியுள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் சட்டப்படி திருமணம் செய்து கொண்ட மனைவியிடம் சடலத்தை ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சைக்கிளில் பயணித்த இருவரும் குருநாகல் நோக்கி சென்று காரை பின்தொடர்ந்து துரத்த முற்பட்ட போதே இவ்விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து பாதுகாப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த மற்ற நபர் குளியாப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.